Hello friends, welcome back to Secret of Health and Beauty channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெறும் ஒரே மாதத்துலேயே நம்ம தலைமுடி கொட்டுறது திருப்பி தலைமுடிக்கே வர்ற மாதிரி ஒரு அற்புதமான ரெமெடி எப்படி வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், அதை ப்ரிப்பேர் பண்ண இந்த மூணே மூணு பொருள் தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா வேப்பிலை தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். இது எல்லாரோட வீட்டுக்கு வெளியுமே ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருள் தான். இந்த வேப்பிலையில் சாதாரணமாக மட்டும் நினச்சிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வேப்பிலை வந்து நம்மளோட தலையில் இருக்கிற பொடுகாகட்டும் பேனாகட்டும் நிறையா இதை போக்கக்கூடிய தன்மை இந்த வேப்பிலையில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, வாரத்துக்கு ரெண்டு மூணு நாளாக வச்சு நீங்கள் வேப்பிலையை தேய்ச்சி குளிங்கம்பாங்க தலைக்கு. ரெண்டாவது என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா சின்ன வெங்காயம் தான். மூணாவது என்ன அப்படின்னா ஆலிவ் ஆயில் எடுத்திருக்கேன். இந்த ஆலிவ் ஆயில் எதுக்கு எடுத்திருக்கேன் அப்படின்னா நம்மளுடைய ஹேர் க்ரோத்தை நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த ஆலிவ் ஆயிலை எடுத்திருக்கேன். ஸோ இந்த மூணே மூணு பொருளை வச்சு தான் ஒரு ஈஸியான ரெமெடி இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறேன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஜார் எடுத்தாச்சு. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த வேப்பங்கொழுந்தை சேர்த்துக்கலாம். கீழே வந்துச்சு. ரெண்டாவது சின்ன வெங்காயம், தேவையான அளவு தண்ணி. இப்போ நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கணும். இன்செக்ட்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்பவுமே தண்ணி சேர்க்க வேணாம், ரொம்பவுமே திக்காக சேர்க்க வேணாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம ஒரு ஃபில்ட்ரு பண்ணி ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபில்ட்ரு பண்ணி நான் ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்துட்டேன். இதில் ஃபைனல் டச்சாக என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த ஆலிவ் ஆயில் ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் தலையில் அப்படியே அப்ளை பண்ண வேண்டிய வேலை தான். ஒரு அப்ளை பண்ணிட்டு ஒரு கால் மணி நேரம் அப்படியே ஊற வச்சுட்டு அடுத்து உங்கள்கிட்ட இருக்கிற மைல்டான ஷாம்பு இல்லை சீயக்காவே கொண்டு உங்கள் தலையை அலசிக்கோங்க. இப்படி வாரத்தில் ட்வைஸ் அல்லது த்ரைஸ் ட்ரை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா ரிசல்ட் ஒரே மாதத்துலேயே தெரிய ஆரம்பிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். முடி சீவனாலே முடி கொட்டுன்னு சொல்லி ஃபீல் பண்ணிங்கன்னா இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். முடி கொட்டுறது நின்று முடி நல்லா அடர்த்தியாக நீளமாக வளரும். அது மட்டும் இல்லாமல் பொடுகு இருந்தாலுமே போக்கிரும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நம்ம வேப்பிலை சேர்த்துருக்கோம். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்க நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Secret of Health and Beauty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு இதே மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.